மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் உளுந்தை கிராமத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் 16ஆம் ஆண்டு சித்திர பௌர்ணமி கருட சேவையை முன்னிட்டு ஸ்ரீவாரி கல்யாண உற்சவ வைபவ விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு நித்திய பூஜை, கருட சேவை புறப்பாடு, திருவேந்தி காப்பு, தீர்த்த பிரசாத விநியோகம், மகாசாந்தி ஹோமம், திருமஞ்சனம், விசேஷ ஆராதனை ஆகியன நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக ஸ்ரீவாரி திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகர்சேவ வைபவ விழாவும் ஸ்ரீதேவி பூதேவி சமதே திருவேங்கடமுடையான் திருவீதி எழுந்தருள் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கி விழா நிறைவு பெற்றது. செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட புகைப்பட கலைஞர் புருஷோத்தமன். நன்றி.
కళ్యాణ
కళ్యాణ మహోత్సవం నందు నవీన్ కుమార్ సింధుజా దంపతులు స్వామివారికి సమర్పించినటువంటి పట్టు మధుపర్కములు. ఓం
రాజా.